அண்ணா விபூதி மனித நேயத்தின் குறியீடு மழை காலத்துல விபூதி பூசுனா கபாலத்துல தலைவலி ஜலதோஷம் இதெல்லாம் வராம பார்த்துக்கும் வெயில் காலத்துல விபூதி பூசுனா புறவுதா கதிர்கள்ல இருந்து தலைய பாதுகாக்கும் உடல்ல விபூதி பூசுனா தோல் நோய் வராம பாதுகாக்கும் சின்ன விசப்பூச்சிகளோட விசத்த உறிஞ்சிரும் அதுவும் இல்லாம நீ ஒரு பிடி சாம்பல் நானும் ஒரு பிடி சாம்பல் எதிர வாரவங்களுக்கும் பூசுற நமக்கும் ஞாபகப்படுத்துறதுக்குதான் விபூதி பூசுறோம் சந்தன பூசுறது உடலுக்கு குளிர்ச்சி கோவத்தை தணிக்கும் வேர்கூறு தோழர்ச்சல் வராம பாத்துக்கும் மன நிம்மதிக்கு உதவும் நெத்தி பொட்டுலதான் உயிர் இருக்கு அந்த நெத்தி பொட்டுல குங்குமம் வைக்கிறது தேவையில்லாத கதிரியக்கத்தை வெளியேற்றி கண்களுக்கு காவலனா இருக்கும் குங்குமம் வைக்கிற விதத்திலேயே நீங்க கல்யாணம் ஆனவரா கல்யாணம் ஆகாதவரா சண்டைக்கு வரீங்களா சமாதானம் பேச வாரீங்களான்னு தெரிஞ்சுக்கலாம் குங்குமம் அப்படின்றது தமிழ் கலாச்சார அடையாளம் ஆஹ் ஆன்மீகம் எடுத்துடுச்சு அவ்வளவுதான்